வணக்கம், நான் ரஞ்சன், ஜெர்மனியிலிருந்து. இது நான் இருக்கிற கிராமத்திலே இருந்து பக்கத்தில் நடந்து வரலாம். இந்த கிராமத்தில் வந்து தோட்டங்கள் எல்லாம் தோட்டங்கள்லாம் நிறைய இருக்கின்றது. இப்போ நான் தோட்டத்தை இப்போ மழை தூறுது. எனக்கு மழை இல்லைன்னு சொன்னால் பெருசாக அலர்ஜின்ட்டு இல்லை. மழைக்குள்ளே நிற்பேன், மழைக்குள்ளே நினைவன். மழை தூறி கொண்டு இருக்குது. இந்த தோட்டங்கள் வந்து இப்போ அறுவடை செய்துட்டோம். முதல்ல கோதுமை இருந்தது. இது வந்து அஞ்சு ஹெக்டரில் நடக்கிற இந்த தோட்டம். இது கோதுமை கிடந்த கோதுமை வந்து அறுவடை செய்த பிறகு இதை வந்து பசலை பசலை மண்ணுக்கு வந்து பசலையல் மரங்கள் வந்து போடுவார்கள். அந்த மர அந்த செடிகள் ப- பசலை செடிகள் வந்து போடுவார்கள். அந்த பசலை செடிகள்லாம் இப்போது வளர்ந்திருக்கின்றது. ஆம், அஹ் புரட்டாசி அஹ் புரட்டாசி மாதம் போட்டு போட்டு இப்போ இனி இந்த குளிர்காலத்தில் வந்து இது வந்து அஹ் அப்படியே மண்ணில் அழுகி அஹ் திரும்பவும் வந்து பசலையாக வந்து மண்ணோட சேரும். அதுக்கு தான் இந்த ப அறுவடை செய்தோன்னே இந்த திரும்பவும் வந்து அந்த பசலையாக வந்து பசலை செடியை வந்து ந விதை போட்டு வளர்ப்பார்கள். அந்த பசலை தான் பசலை செடி தான். நல்ல தோட்டங்கள் எல்லாம் வந்து உழுது விட்டுருக்கார்கள். இது வந்து இப்போ பயிரிட்டிருக்கார்கள். இது வந்து கோதுமை வந்து கோதுமை வந்து அஹ், அடுத்த வருடத்துக்காக இது வந்து பயிரிட்டிருக்கிறார்கள். இது வேறங்க ஐ ஐப்பசி மாதமே வந்து இது பயிரிட்டுருவார்கள். இந்த கோதுமை வந்து இந்த கோதுமை வந்து பயிர் ஐப்பசிலேயே வந்து பயிரிட்டுருவார்கள். அடுத்த வருடம் தான் இதை வந்து அறுவடை செய்வார்கள். அப்படித்தான் இந்த பயிர்கள் எல்லாம் ஆஹ், கோதுமை பொதுவாகவே வந்து இந்த வருடம் ஐப்பசி மாதத்தில் வந்து பயிரிட்டுருவார்கள். அப்போ தான் அடுத்த வருஷத்துக்கு இது வளரக்கூடிய மாதிரி இருக்கும். இது இது வந்து விண்டருக்கு முதலே பயிரிட்டுருவார்கள். இனி இனி வந்து ஒன்றும் பயிரிட மாட்டார்கள். இது வந்து இது வந்து பயிரிட்டிருக்கிறார்கள். இது போன போன கிழமை வந்து பயிரிட்டிருக்கிறார்கள். இது வந்து அந்த மழை பெய்யாமல் ஈரமாக இருக்கைக்குள்ள இது வந்து பயிரிட்டிருக்கிறார்கள். அது எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுவும் வந்து கோதுமை தான் இதில் பயிரிட்டிருக்கிறார்கள் இந்த இந்த தோட்டத்தில். இதில் வந்து அடுத்த வருடம் வந்து பயிர் செய்வார்கள். அஹ், சோளம் தான் இதுக்குள்ளே வைப்பார்கள். இதுக்குள்ளே சோளம் வைப்பார்கள். அஹ், அந்த சோளத்துக்காகத்தான் இந்த பசலையை போட்டு அஹ், இப்போது அஹ், பசலை பசலை செடியை உருவாக்கி அஹ், அதை வந்து பசலைக்கு மண்ணுக்கு உரமாக விடுகிறார்கள். இது வந்து அடுத்த வருடம் வந்து இதுக்கு சோளம் சோளம் வந்து விதைப்பார்கள். இதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, எப்படி என்ன வடிவாக இருக்குதுன்னு சொல்லி. எங்கள் அந்த எங்கள் அந்த கிராமமும் வந்து ஒரு நல்ல செழிப்பான கிராமம், பார்க்க ஒரு வடிவாக தான் இருக்கும்.
நல்ல அமைதியான கிராமம் உண்டு. இந்த கிராமத்தை சுற்றிய கன விடயங்கள் இருக்கின்றது. போ போ வர்ற வரும் பதிவுகளில் வந்து உங்களுக்கு நான் தர்றதுக்கு காத்திருக்கின்றேன். இந்த எங்கள் வீட்டுக்கு முன்னால் இருக்கிற இந்த தோட்டங்களை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஆப்பிள். இதில் வந்து நாங்கள் யாரும் பிடிங்கி கொண்டு போகலாம். இந்த இதிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் இந்த தோட்டங்கள் எல்லாம் அங்கால கிடக்குது வச்சிருக்கார்கள். இப்படி நடந்து போனால் இங்கே அந்த வீடு வரும். எங்கள் வீட்டு இது ஒழுங்கு, எங்கள் வீட்டு வீதி. இந்த வீதிக்குள்ளே இதில் இந்த எங்கள் வீட்டுக்கு போகிறோம் பாருங்கள். இதுக்கு பக்கத்தில் சுற்றி எல்லாம் தோட்டங்கள்லாம் இருக்கின்றது. இது எங்கள் வீட்டு வீதி. இஞ்சால அங்கால செடிகள் எல்லாம் நிறைய வளர்ந்துருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது உலகம் எங்கள் வீட்டு இப்போ வர்றோம். அது முன்பக்கத்தால் இது சைட்டால் இந்த கா கார்கள் விட்டு பார்க் பண்ணுற இடம். இப்படி கார் உங்களை பின்னால் பார்த்தா தெரியும் உங்களுக்கு அப்படி எல்லாம் தோட்டங்கள்லாம். ஒரு இயற்கையோட ஒன்றி இருக்கிறோம் பாருங்க அப்படி இருக்கண்டு. இது வந்து இப்போ எங்கள் வீட்டை போய்கொண்டிருக்கு. தொடர்ந்தும் என் பதிவை நீங்கள் பாருங்கள். நல்ல நல்ல பதிவுகளை உங்களுக்கு தர நான் காத்திருக்கின்றேன். இத்தோடு இந்த பதிவை முடித்துக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய். ரஞ்சன்.